நேற்று மட்டும் பேசுனது கொஞ்சம் தெளிவான மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மனசு கொஞ்சம் பரவாயில்ல.
சரி.
ஆனா எனக்கு இந்த Concentration சொன்னீங்க இல்லையா, அதை எப்படி டிக்ரீஸ் பண்றது?
ம்.
நான் வந்து நான் உடம்பா அப்படின்னு உடம்ப பத்தி ரொம்ப திங்கிங்கே இல்லாம உயிரை பத்தியே போ திங்கிங் வருது. அதை எப்படி மாத்திக்கிறது?
உடம்ப பத்தி
ரொம்ப திங்கிங்கே இல்ல, பிசிக்கல் அந்த இது ரொம்ப இல்லாதனால இப்ப உயிரை அதை பத்தியே எனக்கு வருது.
சரி,
எனக்கு
உயிரை பத்தினா என்ன வழங்குறாய்? உடம்ப பத்தி இல்லைன்னா உயிரை பத்தினா என்ன வழங்குறாய்? வயிறை பத்தினா
அந்த மூலாதாரத்துல அந்த துடிப்பு தெரியுதுல, அது அது அப்புறம் டிராவல் பண்றது அதெல்லாம் சொல்றேன்.
இல்ல.
உடம்பு உணர்வு வந்து அதிகமாவே
ம்.
தெரியல முன்ன மாதிரி. அந்த
சரி
இத பத்தியே திங்கிங்கே அதிகமா வருது எனக்கு.
சரி
அந்த உயிர் அந்த டிராவல் பண்றது, அது அந்த டிராவல் பண்ற மாதிரி வர.
சரி எதுவா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலுமா நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அது முக்கியத்துவம் பெறும். நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அது முக்கியத்துவம் பெறாது.
ம்
அது இப்போ உதாரணமா இப்ப நீங்க அந்த இது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம்
இப்போ உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது உங்க வீட்டுல உள்ளது ஏதாவது செலவு பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு அவசரத்துல.
ம் ம்
இப்போ உங்களுக்கு அந்த ஒரு அதை மீட்கிறதுலதான் உங்களுக்கு கவனம் இருக்க முடியும், இதெல்லாம் உங்களுக்கு கவனத்துக்கு வராது. ஏன்னா சிந்தனை மாறி இருக்கு பாத்தீங்களா.
ம்
இப்ப நீங்க வந்து தேவையில்லாம இதை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது உங்களை பயங்காட்டிக்கிட்டே இருக்கு.
ஆமா.
அங்க நீங்க உங்க சிந்தனை தான் உங்களை எங்கேயோ கூட்டிட்டு போகுது அப்படியே.
ம் ம்
இதெல்லாம் ஒண்ணும் மேட்டரே இல்லை. இதுல நீங்க முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தா போதும். உங்களை மீறி அது வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. நீங்க அதுல கவனம் செலுத்தாதுங்க. நீங்களா அதனால ஏறி சவாரி பண்ணாதுங்க, அவ்வளவுதான். அதுவா சரியாயிரும். ஏன்னா இதுல வந்து அது இம்பார்ட்டன்ட் இல்லைங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளவுதான்.
ம்
ரெண்டாவது இது நீங்களா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாதான் அதெல்லாம் வேலை செய்ய முடியும்.
ம்
இதெல்லாம் அப்படியெல்லாம் சும்மா தானெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. உங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாத இப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது.
ம்
நீங்களா ஏதாவது அது மேல அதை ஆர்வப்பட்டு அதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா தான் அந்த மாதிரிதான் நடக்க முடியும். இது உங்களுக்கு விரோதமா உங்களை பலாத்காரமெல்லாம் உங்களை எங்கேயுமே கூட்டிட்டு போகாது.
ம் அதான் நான் வந்து அந்த அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த திங்கிங் வருது. அது சில சமயம் நிறைய டைம் டைவர்ட் பண்ணிடுறேன்.
இந்த டைவர்ட்டே பண்ண டைவர்ட்டே பண்ண வேண்டாம்.
சில சமயம் ஒண்ணும்
டைவர்ட் பண்றதுங்கிறது கூட அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடுது.
ஆ
நீங்க வந்தா வந்துட்டு போட்டு எடுத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு அர்த்தம்.
ம்
அதாவது வர நீங்க டைவர்ட் பண்றதுங்கிற மாதிரி அது வரக்கூடாதுங்கிற நோக்கம் அது வந்துருது. அது வந்தா கூட வந்துட்டு போட்டு நீட்டு சொல்லி வச்சீங்கன்னா அதுக்கு நீங்க முழு சுதந்திரம் கொடுத்துடுறீங்க.
ம்
அப்போ அப்போ அது நீங்க அதை இயக்கல, அப்போ அதுவா தான் இயங்கணும்.
ம்
அதுவா இயங்காது, அது அதுவா தானா மறைஞ்சு போயிடும்.
ம்
எதுவுமே அதுவா இயங்காது. அதுவா வந்து ஒரு கண நேரம் தான் இயங்கும் மொழிய அதுவா இயங்குறதுக்கு ஒரு வினாடி நேரத்துக்கு மேல அதுக்கு சக்தி கிடையாது.
ஆ
அதனால அதுவா நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போய் விட்டுட்டீங்கனாலே அது தானாவே மறைஞ்சு போயிடும்.
ஆஹ் தெரியுது எனக்கு. பையன் வேற பத்து வயசுல இருக்கான், அவனுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் எனக்கு அது அப்படியே இந்த இந்த இதுல போனதுனால எனக்கு வெளியில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல, அது நீங்களா தான் அது வந்து கஷ்டப்படுத்திக்கிறீங்க ஒழிய அது இயற்கையில உண்மையில அங்க கஷ்டமே இல்லை. கஷ்டமே இல்லாததை உண்மையை நீங்க கஷ்டம் பண்ணிட்டு நீங்களா எடுத்துக்கிறீங்க.
ம்
உண்மையில இங்க ஒரு கஷ்டமும் இல்லை, ஒரு கஷ்டம் இல்லாத நீங்களா கஷ்டம் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டனாலதான் நீங்க அதை நீங்க அதை அதை கண்டுக்கிடவே வேண்டாம். வந்தா வந்துட்டு அப்படியே ஒரு சிந்தனை வந்தா வந்துட்டு போட்டுக்கிட்டு நீங்க அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க. அந்த சுதந்திரம் வந்து எண்ணமே தானாவே உங்களை விட்டு போயிடும்.
ம்
எண்ணம் தான் பிரச்சனை பண்ணுவது, உண்மையில அங்க ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்க இருக்கிற மாதிரி நீங்க தேவையில்லாத கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
உண்மையில அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது யாருக்கும் Concentration
Concentration எப்படி குறைக்கிறது நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி Concentration எனக்கு வந்துட்டே இருக்கு. அப்படியே ஒரு ஏதாவது ஒண்ணு பார்த்தா.
கான்சன்ட்ரேஷன்ங்கிறது வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தானே. இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி நீங்க எல்லாத்துக்குமே சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னாலே அது எல்லாமே கலந்து போயிடும். ஏன்னா எல்லாமே இயற்கையே வந்து என்னன்னு சொல்லிச்சோம்னா வந்து மறைகிறது தான், வந்து மறைகிறதான் இயற்கையோடைய.
ஆ ம்
கான்சன்ட்ரேஷன்ங்கிறது இயற்கை கிடையாது.
ம்
கான்சன்ட்ரேஷன்ங்கிறது நாமளா வந்து ஒரு சுழல்றோம், ஒரே ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு சிந்தனையை சுழட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுழல் மாதிரி ஃபார்ம் ஆயிருது. மற்றபடி அது அப்படி சுழல் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கிறதான் கான்சன்ட்ரேஷனுடைய.
ம்
எதுவுமே வந்து பெர்மனண்டா ஒரு இடத்துலயுமே நிலைச்சே இருக்காது.
ஆ
மனோ ரீதியா பொறுத்தளவுல ஒரு ஒரு சிந்தனை வந்து நம்ம நினைக்கிறோம் ஒரு வினாடிக்கு ஒரு சிந்தனை வர்ற மாதிரி தோணுது. உண்மையில ஒரு வினாடிக்கு ஒரு சிந்தனை வரல, அறுபது சிந்தனை வருது.
ம் ம்
அறுபது சிந்தனை வர்ற அளவுக்கு வேகமா வந்துட்டு இருக்கு. நம்ம அப்படி வந்து மறையும் பொழுதுதான் ஒரே ஒரு சிந்தனை வர்ற மாதிரி நமக்கு தெரியுது.
ம்
அவ்வளவு வேகமா வந்து மறைஞ்சு போயிருது.
ம்
அதனால அது வந்து எதுவுமே நிலை நிரந்தரமான சிந்தனைன்ட்டு ஒரு சிந்தனையுமே கிடையாது. நாம நாமளா வந்து எதையோ ஒண்ணு பண்ணி அதை என்கரேஜ் பண்றதுனால அது ஒரு சுழல் ஏற்படுத்தி, சுழல் ஏற்படுறதுனால ஒரு ஃபோர்ஸ் அதுல கிரியேட் ஆயிருது.
ம்
அதனால நீங்க வந்து அதை நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்களா சுழல்றதுக்கு நாம தான் காரணம் பண்ணிடுறோம்.
ம்
வேணும்னாலும் சுழல ஆரம்பிச்சிருது, வேண்டாம்னாலும் எப்படினாலும் ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னாலே அந்த சுழலுக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்காம போயிடுறோம்.
ம்
அப்ப அதுவா நீ
எனக்கே தெரியுது, நானே என்னை போட்டு துன்பப்படுத்திக்கிறேன், இவ்வளவு பேருக்கு துன்பத்தை கொடுக்குறேன்னு எனக்கு தெரியுது.
அதான் அதான்
ஆனா அந்த டயத்துல அப்படியே எனக்கு அப்படியே போயிடுது.
இல்ல, அது கூட நீங்களே வந்து உங்களை அறியாம துன்பம், நீங்க அறிஞ்சு துன்பம் கொடுக்காம இருந்தா போதும். உங்களை அறியாம ஏதாவது சிந்தனை வந்துட்டாலும் வந்துட்டு போட்டோம், தெரிஞ்ச நிமிஷத்துல அதுல இருந்து இறங்கிடுங்க. இப்ப நீங்க உங்களை அறியாம ஒரு சிந்தனை மேல ஏறி சவாரி பண்ணிட்டீங்கன்னாலும் உங்களை அறியாம பண்றவங்கள தப்பு இல்லை.
ம்
எப்ப தெரியுமோ அப்ப கீழே இறங்கிடுங்க.
சரியாயிடும்ல அது எனக்கு.
சரியா இருக்காங்க, ஒண்ணும் இல்லாத பிரச்சனை நீங்க அது சரி பண்றதுக்குன்னுட்டு அந்த பிரச்சனையே இல்லையே. இல்லாத பிரச்சனையை போட்டு ஏன் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பிரச்சனையே கிடையாது. இல்லாத பிரச்சனைக்கெல்லாம் வந்து நீங்க வேற யார்ட்டையா சொன்னீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனையான்னு சொல்லி வினோதமா நினைப்பாங்க. இப்படி
இதெல்லாம் பைத்தியமான்னு நினைச்சிருவாங்க.
அதான் நீங்க வந்து யார்ட்டையாவது கன்சல்டேஷனுக்கு போனீங்கன்னு சொன்னா அவங்க உங்களதான் வினோதமா பார்ப்பாங்க, இப்படி ஒரு பிரச்சனையான்னு.
ம் ஆமா.
சரிங்க, thanks.
சரி அம்மா, நீங்க உங்களுக்கு எதுவும் தோணுச்சுன்னா நீங்க கூப்பிடுங்க, கூப்பிட்டு பேசுங்க.
ஆ சரிங்க, ரொம்ப thanks.
சரி.